வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம் கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்து கம்பன்பில. போதைக்கு அடிமையானோருக்கு புதிய குடியிருப்பு கட்டிடம் அமைச்சரவை ஒப்புதல். பல லட்சம் குடும்பங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். ஜனாதிபதி மன்னிப்பு சர்ச்சை சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவுக்கு அனுப்பியுள்ள கடிதம். எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணி சர்வதேச தர நிலைக்கு ஏற்றவாறு இடம்பெறுவது அவசியம், சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்து. தந்தை மகன் மீது வாள்வெட்டு தாக்குதல், இளைஞன் பலி, தப்பியோடிய சந்தேக நபர்கள். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என கூறி பிவிதுரு ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயன் கம்பன்பில கருப்பு பட்டியல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சுங்கத்திலிருந்து பரிசோதனைகள் இன்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து அந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் திங்கட்கிழமை வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதன் பின்னர் அது தொடர்பான முழு விவரத்தையும் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்களின் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வுக்காக பேராதனையில் ஒரு புதிய குடியிருப்பு கட்டிடத்தை கட்டுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்கத்தின் கூற்றின்படி போதைப்பொருள் கட்டுப்பாட்டு தேசிய சபை குடியிருப்பு மற்றும் குடியிருப்பு அல்லாத மாதிரிகளின் கீழ் போதைப் பொருட்களுக்கு அடிமையான நபர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு சேவைகளை செயற்படுத்துகின்றது. இந்த முயற்சியின் கீழ் போதைப்பொருள் பாவனையால் ஏற்படும் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் இருபத்தி ஓரு வயதிற்குட்பட்ட சிறார்கள் மற்றும் இளைஞர்களுக்கான பேராதனையின் ஹண்டசவில் ஒரு சிகிச்சை மையம் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. போதைப்பொருள் பாவனை காரணமாக அவர்களின் உளவியல் சமூக நடத்தையை கருத்தில் கொண்டு அந்த வயது பிரிவில் உள்ள நபர்களுக்கு சிகிச்சை அளிக்க சிகிச்சை சேவைகளும் போதுமான இடவசதியும் அவசியம் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மையங்களில் முப்பத்தைந்து நபர்களுக்கு மட்டுமே தங்கும் வசதி இருப்பதால் சேர்க்கைக்காக நிலுவையில் உள்ள பட்டியலை பராமரிக்க வேண்டும். இதன்படி தூய்மை இலங்கை திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து நூற்றி பத்து மில்லியனுக்கு பேராதனை சிகிச்சை மையத்தில் புதிய குடியிருப்பு கட்டிடம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான பொது பாதுகாப்பு அமைச்சரின் முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையான சிறார்கள் மற்றும் இளைஞர்களுக்கான சிகிச்சை வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் துரிதப்படுத்தவும் புதிய கட்டிடம் கட்டப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும நலன்புரிகள் சபையினால் இம்மாத கொடுப்பனவுகள் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய், பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுபவர்களுக்கான கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்னும் சில நாட்களில் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பிரிவில் இருப்பவர்கள் ஆரம்பத்தில் பதினையாயிரம் பெற்றவர்கள் பின்னர் ஜனாதிபதியினால் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாக பெறுகின்றனர். இரண்டாம் பிரிவைச் சேர்ந்தவர்கள் எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாய் பெற்றவர்கள் பின்னர் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுபவர்களாகவும், மூன்றாம் பிரிவைச் சேர்ந்தவர்கள் ஐயாயிரம் ரூபாய் பெற்றவர்களாகவும் பின்னரும் எந்தவித மாற்றமும் இல்லாது அதே ஐயாயிரம் ரூபாய் பெறுபவர்களாகவும் இருக்கின்றனர். பின்னர் நான்காம் வகையைச் சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவை ஆரம்பத்தில் பெற்றவர்களாகவும் பின்னர் ஐயாயிரம் ரூபாவாக அதிகரித்து அதனை பெற்று வந்த பின்னர் அவர்களின் கால வரையறை முடிந்ததன் காரணமாக குறித்த கொடுப்பனவு கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்ட கொடுப்பனவு தொடர்பில் இம்மாதம் மீளாய்வு செய்வதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவை நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாகவும் அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்திருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுர சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவரை விடுவித்த சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த கடிதத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. அந்த வகையில் இச்சம்பவம் குறித்து முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைகள் நடாத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் அடையாளம் கண்டு குற்றவாளிகள் மீது தேவையான ஒழுங்காற்று அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் சீர்திருத்த நடவடிக்கைகளில் அவதானம் செலுத்தி சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் செயற்பாடுகளின் வெளிப்படைத்தன்மை பற்றி பொறுப்புக்கூறலை வலுப்படுத்தல் வேண்டும். சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஜனாதிபதி, நீதி அமைச்சு மற்றும் ஏனைய தொடர்புடைய அதிகாரிகளுக்கு முழு ஆதரவை வழங்க இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தயாராக இருப்பதாகவும், சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் நேர்மையுடனும் நியாயத்துடனும் மக்களுக்கு சேவை செய்வதை உறுதி செய்வதற்கும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ரத்னபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் இருந்தே அதிக நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் துஷானி தபீரா தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எலிக்காய்ச்சலை காவும் பாக்டீரியா நீர் அல்லது விலங்குகளின் சிறுநீரால் மண் மாசுபடும் போது தோல் வெடிப்புகள் அல்லது வேறு வழிகளில் மனித உடலுக்குள் நுழைவதாக தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் கூறியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முதல் மே வரையிலும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலும் இந்த நோய் தொற்று பொதுவாக அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிக காய்ச்சல், தலைவலி, மூட்டுவலி, தசைவலி மற்றும் கண்கள் சிவத்தல் போன்ற அறிகுறிகளை புறக்கணிக்க கூடாது என்றும் நோயை தடுக்க உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு மருத்துவ நிபுணர் வலியுறுத்துகின்றனர். யாழ் செம்பணி மனித புதைக்குழி அகழ்வு பணி சர்வதேச தரநிலைக்கு ஏற்றவாறு இடம்பெறுவது அவசியம் என்று சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் சர்வதேச மன்னிப்பு சபை தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், செம்பணியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் பாதிக்கப்பட்டோர் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு உண்மை மற்றும் நீதியை வழங்கும் முக்கிய படிகளாக இருக்கலாம் எனவும் இந்த நடவடிக்கையை சர்வதேச தரநிலைக்கு ஏற்றவாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. இந்த அகழ்வு பணிகளை நிறைவு செய்வதற்கு தேவையான நிதி மற்றும் வளங்களை இலங்கை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று சபை கோரிக்கை விடுத்துள்ளது. அத்தோடு அகழ்வு பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அகழ்வு பணியின் முன்னேற்றம், இடைக்கால கண்டுபிடிப்புகள் தொடர்பிலும் தகவல் பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. அகழ்வு பணிகள் இடம்பெறும் இடம் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. களுத்துறை பத்துகம அம்பருள்ள ககவத்த பகுதியில் தந்தை மற்றும் மகன் மீது வாளால் தாக்குதல் நடாத்தியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு மோதலாக மாறியதை அடுத்து இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு குறித்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்தாக்குதலில் பலத்த காயமடைந்த தந்தை மற்றும் மகன் களுத்துறையில் உள்ள நாகுடம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இங்கு சிகிச்சை பலனின்றி மகன் உயிரிழந்துள்ளார். எடிதோல நாவத்துடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடையவரே காயமடைந்துள்ளார். குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்ய மதுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.